ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ராமனும் ராவணனும் முப்பத்தாறு கலைகளில் சமமான திறமை பெற்றவர்கள். ஆனால் ராமாயணத்தை இயற்றிய வால்மீகி மகரிஷி ராவணனை மூடனாகவும் ராமனை உத்தமனாகவும் சித்தரித்துள்ளார். ஏனெனில் ராவணன் தன் அறிவை தவறாக பயன்படுத்தினான். ஆனால் ராமனோ தன் அறிவை சரியாக பயன்படுத்தினான். அதனால்தான் வால்மீகி ராமனை நல்லொழுக்கமுள்ளவன், உத்தமன் என்று வர்ணித்தார். தனது காமத்தை அடக்க முடியாததால் தன் மகன்கள் மற்றும் சகோதரர்களின் மரணத்திற்கு ராவணன் மூல காரணமானான். இன்று பலர் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் கூட அரசியலில் அதிகாரமிக்க பதவிகளை வகிக்க விரும்புகிறார்கள். ஆனால் மூத்த மகனாகவும் அரசனாவதற்கு எல்லா தகுதியும் இருந்தபோதும் கூட ராமன் ராஜ்யத்தையே துறந்தான். அவன் இப்படிப்பட்ட மகத்தான தியாகத்தை புரிந்து தன் தந்தையின் வாக்கை காப்பாற்றுவதற்காக கானகம் சென்றான். செல்வம், சந்ததியினர், நற்செயல்கள் ஆகியவற்றால் அமரத்துவத்தை அடைய முடியாது. தியாகத்தினால் மட்டுமே அடைய முடியும் என்று வேதங்கள் தெளிவாக கூறுகின்றன. உண்மையில் தியாகமே நிஜமான யோகம். நீங்கள் உள்ளிழுக்கும் காற்றை வெளிவிடாவிட்டால் உங்களுடைய நுரையீரல் பாதிக்கப்படும். உண்ட உணவின் கழிவை நீங்கள் வெளியேற்றாவிட்டால் உங்களுக்கு வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படும். அதே போல நீங்கள் சம்பாதித்த பணத்தை தியாக உணர்வுடன் அறவழியில் செலவழிக்க வேண்டும். அதில்தான் ஆனந்தம் இருக்கிறது. தெய்வீக அருளுரை மார்ச் பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது. தியாக உணர்வு இல்லாத மனிதனுக்கு சாந்தி இருக்காது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.